முதல்ல நம்ம காப்பணும், நம்மளோட இபாதத்துக்களை சரி பண்ணணும், அதுக்கான அடிப்படை கல்விகளை கற்றுக்கொள்ள வேண்டும். நம்ம குடும்பம், சொந்த பந்தம், ரத்த சொந்தம் குறிப்பாக எல்லோருக்கும் இஸ்லாத்தை சொல்லுங்கள், விருப்பம் விருப்பம் பார்க்காதீங்க. நம்ம சொந்தத்தில் இஸ்லாத்தை சொல்லாத பெரிய ஒரு தடை என்ன தெரியுமா? அவளை பற்றி சுற்றி சுற்றி பகை எல்லாருக்குமே இருக்குது. அப்போ நீங்கள் என்ன பண்ணணும்னு சொன்னால், என்ன பகையாக இருந்தாலும் அவங்களோட மார்க்கத்தை கொண்டு சேர்ப்பதற்காக நான் போய் என்ன செய்ய போகிறேன்? மன்னிப்பு பகிரங்கமாக கேட்டு அவங்கள்ட்ட போய் மீண்டும் உறவு புதுப்பிக்க போகிறேன். யார் இறங்குனாங்களோ அவர்களோடு அல்லாஹ் உறவை ஏற்படுத்தி கொள்வான். எப்படி உறவு வந்து இந்த பூமிக்கு வர பயந்த நேரத்தில் அல்லாஹ்வோட அரசை பிடிச்சிக்கிட்டு நின்றுது. அல்லாஹ் படைச்ச அத்தனையும் இந்த உலகத்துக்கு இறங்கிருச்சு. அல்லாஹ் பார்க்க அல்லாஹ்வோட அரசை பிடித்துக்கிட்டு உறவு போட்டு நிற்கி நீ ஏன் பூமிக்கு இறங்கல சொன்ன, நான் பூமிக்கு இறங்குவதை விட்டும் மனிதனை மனிதனை சென்று அடைவதை விட்டும் நான் அஞ்சுகிறேன். ஏன் அஞ்சுற? அவன் என்ன செய்ய மாட்டான், சரியாக மதிக்க மாட்டான், என்னோட உறவை பேண மாட்டான், என்னை வந்து துண்டிப்புவான், அவன் வெட்டி விட்டுருவான்றவனை அல்லாஹ் வாக்குறுதி, நீ போ, உன்னோடு யார் உறவாடுகின்றார்களோ அவரோடு நான் உறவாடுவேன், உன்னோடு யார் உறவை வெட்டி விட்டார்களோ அவரோடு உறவை நான் வெட்டி விடுவேன். அப்படின்னா அவர் சொந்த பந்தங்களின் உறவோடு உறவாடுவதை அல்லாஹ்வின் உறவாடுவதற்கு சமமாக எடுத்துக்கொள்ளுங்கள். எவ்வளவு ஒரு விஷயம் பாருங்கள். அப்போ அல்லாஹ் ஒரு தூதர் சொன்ன ஒரே ஒரு செய்தியை நான் பதிலுக்கு சொல்றேன். என்ன தெரியுமா? இது பர்டிகுலராக நமக்கு பதிலுக்கு பதில் உறவாடாதீர்கள் அப்படின்னு சொன்னாங்க. அல்லாஹ் தூதரே, அதை என்ன பதிலுக்கு பதில் உறவாடாதீர்கள் என்ன? அவர் சிரிச்சா நான் சிரிப்பேன், அவர் சலாம் சொன்னா சொல்லுவேன், அவர் வீட்டுக்கு கூப்பிட்டா தான் நான் வீட்டுக்கு கூப்பிடுவேன், இந்த மாதிரிலாம் செய்யாதீங்க. அவர் என்ன செய்தாலும் நீங்கள் அவரை உறவாடுங்கள். அவன் பகை பயிருமா இல்லையா? அவன் பகை இல்லாமல் இருந்தால் தான் இஸ்லாத்தை சொல்ல முடியும். அவன் சொந்த பந்தங்கள் இஸ்லாத்தை சொல்லாததுக்கு பெரும் காரணம் பகை. பகை நம்மகிட்ட தொடர்ந்து இருக்கிறதுக்கு என்ன காரணம்? கல்வியின்மை. பாருங்க, எங்கே சுற்றினாலும் கடைசியில் எங்கே வந்துடும்? கல்விக்கு தான் வந்து நிற்கும். ஆகையால் மார்க்கத்தை சரியாக படித்து நாம் நமது குடும்பத்திலிருந்து பணிகளை தொடங்குவோம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தொடர்ந்து இதை நீங்கள் Target வச்சு லிஸ்ட் போட்டு வேலை செஞ்சீங்கன்னா இரண்டு மூணு வருடங்களை அல்லாஹ் நமக்கு ஆயுளை நீட்டி கொடுத்து ஆரோக்கியத்தை நீட்டித்த பலமாக்கி நமக்கு அறிவை வந்து அதிகப்படுத்தி இந்த பணியை செய்வதற்காக முழுமையாக விஷயத்தை சேரட்டும். நாம் தொடர்ந்து செய்வோம். எல்லாம் அல்ல அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எதை நாம் செய்தியாக இந்த ஜும்மாவிலே நாம் பார்த்தோமோ படித்தோமோ பகிர்ந்து கொண்டோமோ அதை நடைமுறைப்படுத்தக்கூடிய கடைபிடிக்கக்கூடிய சிறந்த மக்கள் உள்ளவராக நம் அனைவரையும் ஆக்கியுள்ள வேண்டும் என்று பிரார்த்தித்து நிறைவு செய்கின்றேன். உதாரணமாக இஸ்லாத்துக்கு வர்றதுக்கு முன்னால் அப்பாஸ் ரலியல்லாஹு தொழில் என்ன தெரியுமா? வட்டி கொடுக்கறது. அல்லாஹ்வினுடைய தூ அல்லாஹ்வின் தூதருடைய சிறிய தந்தையார் அப்பாஸ் ரலியல்லாஹு அவங்க அவங்களுடைய குடும்ப தொழில் வட்டி.
அவங்க அல்லாஹ்வோட தூதருக்கு வகி இறங்கின பிறகு வட்டி கொடுத்துக்கிட்டு தான் இருந்தாங்க. அப்போ அல்லாஹ் என்ன செஞ்சா, யா அய்யுஹல்லதீன ஆமனு லா தாக்குலு ரிஃபா அல் ஆஃபு முலாஃபத்தன் வத்தகுல்லாஹ லஅல்லக்கும் துஃப்லிஹூன். நீங்கள் இரட்டித்து கொண்டே போகும் வட்டியை தின்னாதீர்கள், அதை விட்டு விடுங்கள், அப்பொழுது நீங்கள் வெற்றியடைவீர்கள் அல்லாஹ் வசனத்தை இறக்குறான். ஒன்று சிறிய தகப்பனாரை கூப்பிட்டு அல்லாஹ் தூதர் அல்லாஹ் வந்து வட்டியை முற்றிலுமாக தடை செய்து விட்டான், முற்றிலுமாக தடை செய்து விட்டான்னு சொல்கிறாங்க. இப்போ அடுத்து நீங்கள் என்ன செய்யணும்? சுத்தமாக விட்டுறணும். நீ ஏற்கனவே வரவு செலவு பண்ணிக்கிட்டு இருப்பீங்களே, அதில் உங்களோட முதலீடு வந்துருச்சுன்னா அதை அப்படியே தள்ளுபடி. இப்போ உதாரணமாக ரெண்டாயிரம் நான் வாங்கி ரெண்டாயிரம் ரூபா நான் வட்டிக்கு கொடுத்துருக்குறேன், ஆனால் எனக்கு வட்டியாக அவர் நாலாயிரம் ரூபா கட்டிட்டார். இப்போ என் முதல் வந்துருச்சா வரலையா? இந்த நிலையில் உள்ள நீங்கள் என்ன செய்யுங்க, இன்னும் நீங்கள் அசல் தரணும்னு சொல்லி கணக்கு வைக்காதுங்க, தள்ளுபடி பண்ணிடுங்க. யாருக்கு உங்களோட முதலீடே வரலையோ அவங்களுக்கு இப்போ நான் வந்து பத்தாயிரரூபா கொடுத்துருக்கேன், அவன் வட்டியே எட்டாயிரரூபா கட்டியிருக்கிறாரு, இன்னும் ரெண்டாயிரம் வாங்கிட்டு பத்தாயிரம் தான் தந்தேன், பத்தாயிரரூபா சரியாக போச்சுன்னு விட்டுறணும். இதுதான் வ வட்டியை விட்டு விலகிறது. அப்போ அல்லாஹ் ஒருத்தர் சொன்னாங்க, வட்டியை அல்லாஹ் ஹராமாக்கிட்டான், நீங்கள் வட்டியை விட்டுருங்கன்னு சொல்லிட்டு மக்களையெல்லாம் அழைத்து சொன்னாங்க. அப்போ வட்டி சாதாரணமாக இருந்துச்சு, யூதர்களும் வட்டிக்கு கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க, எல்லாரும் வட்டி கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க, முஸ்லீம்களிலும் இது வட்டிக்கு பாவம் இல்லாமல் கருதுனாங்க. இப்போ அல்லாஹ் சொன்ன உடனே அல்லாஹ் தூதர் மக்களை அழைத்து, யாரெல்லாம் என்னுடைய சிறிய இந்த இடம் நீங்கள் வட்டிக்கு பணம் வாங்கியிருக்கீங்களா அறிந்து கொள்ளுங்கள், உங்களுடைய வட்டி அனைத்தை நான் நான் பொறுப்பேற்று தள்ளுபடி செய்கின்றேன். இதை என் குடும்பத்திலிருந்தே நான் என்ன செய்கிறேன், உங்களுக்கு ஆர்வம் செய்கின்றேன். அல்லாஹ் தூதரை பாருங்கள், வட்டி எல்லாம் தடை செஞ்சுட்டான், என் சிறிய தப்பு நான் வட்டி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க, அதனால் இந்த வசனத்தை நான் எங்கேருந்து உயிர் கொடுக்க போகிறேன், என் குடும்பத்திலிருந்தே உயிர் கொடுக்கின்றேன். எனவே நீங்கள் இனிமேல் அவருக்கு வாங்கிய வட்டி பணத்திற்கு வட்டி கட்ட வேண்டாம், அவருக்கு வட்டி அல்லாமல் வாங்கிய தொகையில் கொடுப்பதற்கு மீதம் இருந்தால் அதை அவரிடம் சென்று நீங்கள் செய்ய கணக்கை சரிபார்த்து முடித்து கொள்ளுங்கள் என்று வட்டியை செஞ்சாங்க, முழுவதுமாக தடை செய்தார். நீ நம்ம மக்கள்கிட்ட போய் வட்டியை நீங்கள் வட்டிக்கு வாங்காதீங்கன்னு சொன்னால் என்ன செய்வாங்க? நீ நம்ம மக்கள் வட்டியை கொடுக்கவும் செய்கிறாங்க, வாங்கவும் செய்கிறாங்க. இப்போ இவங்க நம்ம மக்கள்கிட்ட போய் வட்டியை இங்கே வாங்காதீங்க கொடுக்காதீங்க என்ன செய்வாங்க? சொல்றதெல்லாம் சரிதான், அதுவும் தொழில் தானேங்கிறாங்க. இந்த நாட்டில் விபச்சாரம் கூட தொழிலாயிருச்சு தெரியுமா? விபச்சார அழகிகள், விபச்சாரத்தை தொழிலாக கொண்டிருக்கும் அழகிகள், அவங்க பேரை பாருங்க, அழகியா விபச்சாரம் பண்ணுவாங்களாம், அதுக்கு தொழிலாம். அப்பேற்பட்ட நாட்டில் இருக்கக்கூடிய நம்ம மக்கள் இன்னும் இஸ்லாத்தை புரிந்து கொள்ளவில்லை. அவங்கள்ட்ட வட்டியை சொன்னோம்னா அது ஒரு பெரிய பாவமாகவே கருதுவதில்லை. அப்படி குர்ஆன்ல சொல்லியிருக்குதா, சரி நான் விட்டுருந்தேன்னு சொல்லிட்டா அவருக்கு பேர் தான் மூமின். அவருக்கு தான் அல்லாஹ்வுடைய கிருபை இருக்குது, அல்லாஹ்வுடைய ரஹம் இருக்குது, மன்னிப்பு இருக்குது, அவருக்கு எல்லாமே இருக்குது. இப்போ இது தெரியாமல் பணத்தை மாத்திரம் கணக்கு பார்த்து கொண்டு அல்லாஹ்வின் வசனத்தை புறக்கணித்தால் அவர் யார் கிடையாது, அடிப்படையில் முஸ்லீம்க்கு உள்ளே வரமாட்டார்.
அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னாங்க, உங்களுக்கு யாருக்காவதும் ஒரு ஒட்டகத்தினுடைய ஒரு ஒட்டகம் வேண்டுமான்னு கேட்டாங்க. நண்பன் சொல்ல ஒட்டோ ஒட்டகம் வேணுமான்னு கேட்டாங்க. அப்போ சஹாபாக்கள்லாம் யார் எங்களில் யாருக்கு தான் தேவையில்லை, ஒட்டகம் எங்களுக்கு வேணும்னா. அதுக்கப்புறம் சொன்னாங்க, யார் நீங்கள் வந்து அதிகாலையில் ஃபஜர் தொழுகை முடித்து விட்டு ஒரு வசனத்தை ஓதுகின்றீர்களோ அது ஒரு ஒட்டகத்திற்கு சமம்னா. இரண்டு வசனங்களை உங்களில் யார் ஓதுகின்றீர்களோ அவர்களுக்கு இரண்டு ஒட்டகம் கிடைத்து விட்டது. நாங்கள் இப்போ சஹாபாக்கள் என்ன முடிவு பண்ணாங்கன்னு சொன்னால், அதுக்கப்புறம் தொழுத உடனே வேகமாக கலைஞ்சு போகாமல் பள்ளியிலே இருந்து ஓதக்கூடிய மக்களாக மாறிட்டாங்க. பள்ளியிலே இருந்து தெரிஞ்ச சூறாக்களை ஓதுவாங்க, தெரியாத கற்றுக்குவாங்க, அதிலே இருந்தாங்க. குர்ஆன் வசனங்களை படிக்க என்ன அப்படின்னு சொன்னால், அந்த ஒரு ஒட்டகம் என்பது ஒரு ஒட்டகத்திற்கான நன்மை என்பது விளங்கி கொண்டார்கள். இன்றைக்கி நமக்கு ஜும்மாவில் ஒவ்வொரு ஜும்மாலும் சொல்லத்தான் செய்கிறோம். என்ன சொல்கிறோம், முதலில் வந்தவர்களுக்கு ஒரு ஒட்டகம் குர்பானி கொடுத்த நன்மைன்னு சொல்லி, கேஷா செக்கா ரெண்டும் இல்லை, நன்மை தான். அதனால் கொஞ்சம் நன்மை தானே அப்படின்னு செய்கிறோம், லேட்டாக தான் வரோம். இங்கே உரையாற்ற எழுந்த எழுந்தாச்சுன்னா உங்களுக்கு அந்த ஜும்மா கிடைக்காதுன்ற தெளிவான செய்தியும் இருக்குது. அப்படி இருந்தும் வழக்கமாக லேட்டாக வர்றவங்க லேட்டாக வந்துக்கிட்டே இருக்காங்கன்னு சொன்னால், அப்போ பிரச்சனை என்ன? நன்மை வேண்டான்னு நினைக்கின்றோமா, அல்லது அல்லாஹ்வின் தூதர் சொன்னதில் நம்பிக்கை இல்லை என்று நினைக்கின்றோமா, அல்லாஹ்வுடைய தூதர் கொடுத்த வாக்குறுதி நான் ஏற்றுக்கொள்ள முடியாதுன்னு நினைக்கின்றோமா? இந்த மூணில் ஒன்று தான் நம்ம தொடர்ந்து லேட்டாக வர்றதுக்கு காரணம். தொழுகையே சேராதுன்னு தெரிஞ்சதுக்கப்புறம் நம்ம லேட்டாக வரோம்னு சொன்னால் அப்போ நம்மளோட நிலைப்பாடு என்ன, நம்ம நிலை என்ன என்பதை மீண்டும் நாம் உங்களுடைய சிந்தனைக்கு விட்டு விடுகின்றேன். மாற வேண்டாமா? தொழக்கூடியவங்க முன்னாலே வந்து ஒரு பத்து நிமிஷம் முன்னாடி வந்து ரெண்டு ரக்காய் தொழுட்டு குர்ஆன் எடுத்து ஒரு அஞ்சு வசனத்தை ஓதுனீங்க, ஒரு ஐனை ஓதுனீங்கன்னு சொன்னால் இந்த பள்ளி எவ்வளோ சிறப்பாக இருக்கும். இந்த கடைசி ஒரு மூணு நிமிஷம் வரைக்கும் ஆட்களே வராத சூழ்நிலை இங்கே மட்டும் இல்லை, எல்லா பக்கம் அப்படி தான் இருக்குது. ஆஃபீஸுக்கு வர்றது மாதிரி வந்து இந்த சம்பளத்துக்கு வேலை பத்து மணிக்கு டியூட்டின்னு எத்தனை மணிக்கு வருவாங்க? பத்தில் தொடங்கி பத்தஞ்சு பத்தரை வரைக்கும் வருவாங்க. ஏன் சம்பளத்துக்கு வேலை பார்க்குறோம். இது இங்கே என்ன கிடைக்கும் நமக்கு? நன்மை கிடைக்கும். அப்போ நம்ம கரெக்டாக வர வேண்டாமா? லேட்டாக தானே வரோம். அப்போ என்ன நமக்கு நிலைப்பாடு தான் என்ன? இந்த மாற்றத்தை கூட கொண்டு வரவில்லை என்று சொன்னால் நாம் சொர்க்கத்திற்காக எதை சேமித்து வைத்திருக்கின்றோம், எதை விலை கொடுக்க போகின்றோம்? நீ பெண்கள்லாம் மாஷா அல்லாஹ் சும்மா சொல்லக்கூடாது, ரொம்ப அட்வான்ஸாக ஜும்மாவுக்கு என்னைக்கு ஜும்மாவுக்கு அனுமதிச்சாங்களோ, ஜும்மாக்கெல்லாம் வாங்கன்னு சொல்லி தௌஹீது பள்ளிகளை அனுமதிச்சாங்களோ ரொம்ப சீக்கிரமாக வந்துருந்தாங்க, ஓதிக்கிட்டு தான் இருக்கிறான். இந்த நம்ம ஆண்களை தான் எப்படி நம்ம வரட்டு கௌரவம் முடித்த மனிதர்களாக இருக்கட்டும். வரட்டு கௌரவம் பள்ளிக்கு இதை கரெக்டாக லேட்டாக தான் போவேன், இது அவ்வளோ பிஸியாக அவ்வளோ பிஸியாக வெள்ளிக்கிழமை முன்னாடி பத்து நிமிஷத்துக்கு முன்னாடி வர முடியாத சூழ்நிலை நமக்கு இருக்குன்னு சொன்னால் அப்போ நம்ம எது அல்லாவுக்கு என்ன செய்தியை சொல்கின்றோம்?
கொஞ்சம் சிந்திக்க வேண்டும் அன்புக்குரியவர்களே. ஆகையால் இனி வரும் காலங்களில், அதாவது அடுத்த ஜும்மாக்கு இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் நமக்கு வாய்ப்பு கொடுத்து நம்ம ஆயிலை நீட்டி இருந்தால் ஜும்மாவுக்கு குறைஞ்சபட்சம் சீக்கிரமாக வாங்க. அதே மாதிரி ஃபஜர் தொழுதுட்டு வேகமாக என்ன செய்ய வேண்டாம், கலவர பூமி போல் அடித்து பிடிச்சி வெளியில் ஓட வேண்டாம் டீ கடைகளை நோக்கி. அதெல்லாம் அப்புறமே குடிங்க. தொழுதுட்டு உட்கார்ந்து ஒரு சில திக்ருகளை செய்யுங்க, ஒரு சில வசனங்களை ஓதுங்க. இறுதியாக ஒரு சில விஷயத்தை மாத்திரம் சொல்லி இரண்டு நிமிடத்திலே நிறைவு செய்கின்றேன். அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னாங்க, மகரிபிலையும் ஃபஜர்லையும் யார் ஒருவர் இதை தொழுது இடத்திலேயே இருந்து கொண்டு ஓதுகின்றாரோ அந்த திக்கரை, அவருடைய பத்து பாவங்கள் அழிக்கப்படுகிறது, பத்து நன்மைகள் எழுதப்படுகிறது, அல்லாஹ்விடத்தில் பத்து தரஜாக்கள் உயர்த்தப்படுகிறது. இவ்வளவு மூன்று விஷயம் கிடைக்குன்னு சொன்னால் எவ்வளோ பெரிய விஷயம், கஷ்டமாக இருக்கணும், அது ஒன்றுமே இல்லை. லா இலாஹ இல்லல்லாஹ் வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வ லஹுல் ஹம்து யுஹ்யி வ யுமீத்து வ ஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர். இது தெரியாதவங்க யாராவது இருக்குமா? எல்லாருக்கும் தெரியும். இதை எத்தனை தடவை சொல்லணும்? பத்து தடவை. எப்போ எப்படி சொல்லணும்? கண்டிஷன், தொழுகையில் இருந்து சலாம் கொடுத்த அந்த இருப்பை மாற்றாமல் யாருடனும் பேசாமல் அப்படியே இருந்து பத்து ட்ரிப்பு சொல்லணும். மகரிபிலையும் காலையிலையும் செஞ்சால் எந்தெந்த வக்திலையும் செய்யுமோ அப்பப்போ என்ன செய்யுதுக்கு வாழ்க்கையில் மொத்தத்திலையும் பத்து நன்மை வந்துக்கல்ல, அந்தந்த ஒவ்வொரு வக்துக்கும் செய்யக்கூடிய நேரத்தில் பத்து நன்மைகள் எழுதப்படுது, பத்து பாவங்கள் அழிக்கப்படுது, பத்து தரஜாக்கள் உயர்த்தப்படுகிறது. இதை நம்ம ஏன் செய்ய மாட்டேங்கிறோம்? இப்போ நினச்சி பாருங்க, எவ்வளோ இலகுவானது. அப்புறம் ஒரு நாளிலே நீங்கள் எந்த நேரத்திலாலும் யார் சூரத்துல் இஹ்லாஸை பத்து முறை ஓதுகின்றார்களோ ஒரு நாளில் எப்போனாலும் சரி, அவர்களுக்காக சோனத்தில் ஒரு கோட்டை ஒன்று கட்டப்படாமல் இருப்பதில்லை என்று அல்லாஹ் தூர் சொன்னாங்க. அல்லாஹ் தூர் சொன்னால் அல்லாஹ் அனுமதித்தை தவிர, அல்லாஹ் கொடுத்த வாக்குறுதியை தவிர வேற ஒன்றும் சுயமாக சொல்வதில்லை. இப்போ சூரத்துல் இஹ்லாஸ் குல்குல்லாஹ் அது எல்லாருக்கும் தெரியும். ஒரு நாளில் எப்போமாவது ஒரு தொடர்ந்து பத்து முறை சொல்லிட்டோம்னு சொன்னால் நமக்கு என்ன ஆயிரும்? சொர்க்கத்தில் மாளிகை இல்லைங்க, கோட்டை, ஒரு கோட்டையெல்லாம் தயார் செய்கிறாங்க. இங்கே ஒரு செங்கல் கூட வாங்க முடியாத சூழ்நிலையில் இருந்துக்கிட்டு இருக்கிறாமா. எல்லாம் கோட்டையை தாரங்க, மாளிகை தாரங்க, தோட்டங்களை தாரங்க, அருவிகளை தாரங்கிறான். அதெல்லாம் நான் உண்மையிலேயே ஈமான் கொண்டிருந்தால், அதையெல்லாம் நம்புவதாக இருந்தால் இந்த அமல்களை செய்ய வேண்டுமா இல்லையா? இதில் எங்கேயா சங்கடம் இருக்கா? அல்லாஹ் ஒருத்தர் சொன்னாங்க, அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னாங்க, உங்களுக்கு யாருக்காவதும் ஒரு ஒட்டகத்தினுடைய ஒரு ஒட்டகம் வேண்டுமான்ற நண்பன் சொல்ல, ஒட்டோ ஒட்டகம் வேணுமான்னு கேட்டாங்க. அப்போ சஹாபாக்கள்லாம் யார் எங்களில் யாருக்கு தான் தேவையில்லை, ஒட்டகம் எங்களுக்கு வேணும்னா. அதுக்கப்புறம் சொன்னாங்க, யார் நீங்கள் வந்து அதிகாலையில் ஃபஜர் தொழுகை முடித்து விட்டு ஒரு வசனத்தை ஓதுகின்றீர்களோ அது ஒரு ஒட்டகத்திற்கு சமம்னா. இரண்டு வசனங்களை உங்களில் யார் ஓதுகின்றீர்களோ அவர்களுக்கு இரண்டு ஒட்டகம் கிடைத்து விட்டது. நாங்கள் இப்போ சஹாபாக்கள் என்ன முடிவு பண்ணாங்கன்னு சொன்னால், அதுக்கப்புறம் தொழுத உடனே வேகமாக கலைஞ்சு போகாமல் பள்ளியிலே இருந்து ஓதக்கூடிய மக்களாக மாறிட்டாங்க. பள்ளியிலே இருந்து தெரிஞ்ச சூறாக்களை ஓதுவாங்க, தெரியாத கற்றுக்குவாங்க, அதிலே இருந்தாங்க. குர்ஆன் வசனங்களை படிக்க என்ன அப்படின்னு சொன்னால், அந்த ஒரு ஒட்டகம் என்பது ஒரு ஒட்டகத்திற்கான நன்மை என்பது விளங்கி கொண்டார்கள்.